Medical infrastructure அப்படின்றத எப்படி தனியார் கொடுக்க முடியாதோ அனைவருக்குமான, அதே மாதிரி கல்வியையும் தனியாரால் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு தேவை ப்ராஃபிட்டு. அதை ஸ்டாலின் பண்ணாலும் சரி, மோடி பண்ணாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, privatisation in education and medicine is absolutely a nonsense idea with respect to democratic country. இந்த அரசுகிட்ட போயிட்டு இந்த primary health centre, primary health care இருக்கு இல்லைங்களா, PHC, ஆரம்ப சுகாதார நிலையம் மேம்படுத்த சொல்லி கேட்டு பாருங்களேன், செய்யவே மாட்டாங்க.
சுகாதார நிலையங்கள்
என்ன தெரியுமா செய்வாங்க? ஸ்டாலின் அரசு தான் துட்டு இல்லைன்னுவாங்க. ஆரம்ப சுகாதார நிலையம் அதில் ஒரு நர்ஸு, ஒரு டாக்டரு, கூட 10 பெட்டு போட சொல்லுங்க, பணம் இல்லை அப்படின்றோம்.
அதை கொஞ்சம் தரம்
எவ்வளோத்துக்கு பட்ஜெட் போடுறாங்க? 3.75 லட்சத்துக்கு கோடிக்கு பட்ஜெட் போடுறாங்க. ஆனால் இவங்க கிட்ட பணம் இல்லை. என்ன இல்லை?
அவங்க.
கம்யூனிஸ்ட்டுங்க விடுதலை. இப்போ ஒன்று வேணாம், இதை எடுத்துக்கங்க, அந்த சாம்சல் விவகாரத்தை எடுத்துக்கங்க. சாம்சல் விவகாரத்தில் திமுக அரசு எங்கே நின்றுச்சு? ஓபிஎஸ்க்கு தரணும்.
ஆனா அரசு சொல்றாங்க அந்த அந்த ஆபத்து எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. இது சமூக நீதி அரசு, இதுக்கு இந்த ஆபத்து எதுவுமே இதுல கிடையாது, ஆஸ் it is அது தொடரும்.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் சும்மா. அப்போ ஒன்று பண்ணுங்க, அரசு மருத்துவமனைகள் எல்லாத்தையும் ப்ரைவேடைஸ் பண்ணி பாருங்க, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
thamizh alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு ayyanathan அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில் சட்டப்பேரவையில் வந்து அதாவது தனியார் பல்கலைக்கழக ஒரு சட்ட திருத்த மசோதா வந்து நிறைவேற்றப்படும். இந்த கல்வி குறித்து நீங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க. ஸோ இதில் சில ஆபத்துகள் இருக்குன்னு சொல்லி கல்வியாளர்கள் சொல்றாங்க. நீங்கள் அதில் என்ன அதோட பார்வை?
இல்லை, இப்போ தனியாருக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஆபத்து தாங்க. உலகத்தில், உலகம் முழுவதும் எழுப்பப்படக்கூடிய கேள்வின்னா, how can state can provide medical facilities? மருத்துவ வசதிகளை எப்படி தனியார்கள் செய்ய முடியும்? சாரி, நாட்டு ஸ்டேட், தனியார் செய்ய முடியும்.
ம்
தனியார் ஒரு மருத்துவமனை வச்சுட்டு இருக்கலாம், ஸ்டேட்டுக்கிட்ட தான். இப்போ கொரோனா போன்ற ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்ததில்லை, யார் களத்தில் இருந்தது, யார் ஓடி போனது?
ம்
முருகனுக்கும் தெரியும், ஐயநாதனுக்கு தெரியும். தனியார் மருத்துவமனைகள் இல்லை. செத்தது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவர்கள் இல்லையா?
ம்
கொடுத்ததெல்லாம் அப்போதான் வந்துட்டு, ஓ அரசுக்கு இவ்வளோ பெரிய கட்டமைப்பு. ஒன்று வேணாம், ஆக்சிஜன் பிரச்சனை குஜராத்தில் எப்படி இருந்தது, உத்தரப்பிரதேசத்தில் எப்படி இருந்தது, பீகாரில் எப்படி இருந்தது, எல்லா தமிழ்நாட்டில் என்னாச்சு?
ம்
அரசு தான் அதை பண்ணிச்சு. அப்போ மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்றத எப்படி தனியார் கொடுக்க முடியாதோ அனைவருக்குமான, அதே மாதிரி கல்வியையும் தனியாரால் கொடுக்க முடியாது.
ம் ம்
ரெண்டாவது, தனியாருடைய முதலீட்டு நோக்கம், அவங்களுக்கு தேவை ப்ராஃபிட்டு.
ம் ம்
அதை ஸ்டாலின் பண்ணாலும் சரி, மோடி பண்ணாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, privatisation in education and medicine is absolutely a nonsense idea with respect to democratic country.
So அந்த அரசு உதவி பெறும் கல்லூரிகள் தான் அந்த இதாக மாறுறப்போ தான் அதை சொல்கிறேன்.
ஏங்க அவங்க எதுக்குங்க இருக்கிறாங்க? அதில் முதலீட்டாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தேவை? லாபம் தேவை.
லாபத்தினுடைய லாப நோக்கம் வந்துட்டு கல்விக்கு உதவுமா?
ம். ஆல்ரெடி இப்போ பிரைவேட் கல்லூரிகள் இருக்குது.
இருக்குது.
ம்.
இவங்க இஷ்டத்துக்கும் சேர்ப்பாங்க. இவங்க தான் எல்லாம். அதாவது இந்திய ஒன்றிய அரசுடைய நோக்கம் என்ன? எந்த பிரைவேட் பப்ளிக் என்டர்பிரைசஸும் இருக்கக்கூடாது, அரசு பொது நிறுவனங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது.
இல்லை, இதை பண்றது, இது செய்யறது திமுக அரசு இல்லை.
எல்லாத்தையும் ஆமாங்க, திமுகவாக இருந்தாலும் மோடியா இருந்தாலும் முதலீடு தொடர்பா, கார்பரேட்டைசேஷன் தொடர்பா எல்லாம் ஒரு பக்கம் தான் நிற்கிறாங்க அவங்க. மாநில சுயாட்சி வேணும், அதிகாரம் எங்களுக்கு வேணும், அவ்வளோதான்.
ம்.
அவங்க பண்ண போகிறதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒன்றும் வேணாம். இந்த அரசுக்கிட்ட போயிட்டு இந்த primary health centre, primary health care இருக்கு இல்லைங்களா, PHC, அதான பிரைமரி ஹெல்த் சென்டர், ஆரம்ப சுகாதார நிலையம் மேம்படுத்த சொல்லி கேட்டு பாருங்களேன்.
ம். ம். ஆரம்ப சுகாதார நிலையங்கள்.
செய்யவே மாட்டாங்க. என்ன தெரியுங்க செய்வாங்க? ஸ்டாலின் அரசு தான் துட்டு இல்லைன்னுவாங்க, பணம் இல்லைன்னுவாங்க, நிதி இல்லைன்னுவாங்க. எதை நம்ம ஒன்று போயிட்டு ராஜீவ்காந்தி மருத்துவமனையை அப்கிரேடு பண்ணுன்னு சொல்லலை.
ம். ம்.
கிராமங்களில் இருக்கக்கூடிய PHC இருக்குல்ல, ஆரம்ப சுகாதார நிலையம், அதில் ஒரு நர்ஸு ஒரு டாக்டரு கூட 10 பெட்டு போட சொல்லுங்க, பணம் இல்லை அப்படின்றவாங்க.
ம். அதை கொஞ்சம் தரம்
எவ்வளோத்துக்கு பட்ஜெட் போடுறாங்க? 3.75 லட்சத்துக்கு கோடிக்கு பட்ஜெட் போடுறாங்க. ஆனால் இவங்ககிட்ட பணம் இல்லை. என்ன இல்லை? அப்போ என்ன இவங்களுக்கு மோடிக்கு பெரிய வித்தியாசம்? எல்லா கட்சியும் ஒன்று தான் ப்ரைவேட்டைசேஷனை பொறுத்த வரைக்கும். ஒன்றே ஒன்று தான் வேற, கம்யூனிஸ்ட்டுங்க அவங்களுக்கு செல்வாக்கு இல்லை.
இல்லை அவங்க ம்.
கம்யூனிஸ்ட்டுங்க விடுதலை. இப்போ ஒன்று வேணாம், இந்த எடுத்துக்கங்க, அந்த சாம்சன் விவகாரத்தை எடுத்துக்கங்க. சாம்சன் விவகாரத்தில் திமுக அரசு எங்கே நின்றுச்சு?
முதலாளிகள் பக்கம்.
ஆஹா, நல்லா போட்டிங்களே, அழகாக அந்தாண்ட போய் நின்னாங்க.
ம்.
கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தைகள், இவங்கெல்லாம் நாம் தமிழர், இவங்கெல்லாம் தான் தொழிலாளர் பக்கம் நின்னாங்க.
இல்லை, அதுதான் அரசு திமுக வந்து முதலாளி பக்கம் நினைச்சுன்னு சொல்றோம்.
முதலாளி பக்கம் நின்றுச்சுங்களா?
ஆமா.
தொழிலாளி பக்கம் எனக்கு தப்பாக கேட்டுச்சா? தொழிலாளிக்கு அவங்க பண்ணுறது என்னன்னா, மேடே அன்னைக்கு வந்துட்டு சிவப்புல சொக்கா போட்டுட்டு வந்துட்டு
புரட்சி ஓங்க.
ஓங்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா போச்சு. அதுக்கு மேலே அவங்க கம்யூனிஸ்டுகள் கிடையாது.
இல்லை, இந்த மசோதாவில் வந்து அவங்க கம்யூனிஸ்டுகள் சொல்றது வந்து இது இடஒதுக்கீட்டுக்கான ஒரு ஆபத்து இதுல இருக்கு.
பிரைவேட்டினுடைய நோக்கம் அதானுங்க. பிரைவேட்டினுடைய நோக்கம் என்னது? அது பிரைவேட்டுக்கு இது இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்?
ம்.
பிசி கொடுக்கணும், எஸ்சி கொடுக்கணும், எஸ்டி கொடுக்கணும், ரைட்டா? ஓபிசிக்கு தரணும்.
ஆனா அரசு சொல்றாங்க அந்த அந்த ஆபத்து எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. இது சமூக நீதி அரசு, இதுக்கு இந்த ஆபத்து எதுவுமே இதுல கிடையாது, ஆஸ் it is அது தொடரும்.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் சும்மா. அப்போ ஒன்று பண்ணுங்க, அரசு மருத்துவமனைகள் எல்லாத்தையும் ப்ரைவேட்டைஸ் பண்ணி பாருங்க, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். என்னங்க மோடி மாதிரி பேசுகிறாங்க இந்த சட்டப்பேரவையில் நின்றுக்கிட்டு. கடை தான் வேற, கல்லாலாம் ஒன்றுன்னு வர ஜெயகாந்தன் அந்த மாதிரி. இது பொருளாதாரத்தை பொறுத்தவரை திமுக ஆட்சி, அதிமுக ஆட்சி, பாஜக ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி எதுக்குமே வித்தியாசம் கிடையாது. எல்லாம் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள். காமராஜர் சொன்ன மாதிரி முதலீட்டு குட்டையில் ஊறிய மட்டைகள் தான் எல்லா கட்சிகளும்.
நிச்சயம். நிச்சயம்.
அவங்களுக்கு விஷன் கிடையாதுங்க. விஷன் இருந்துன்னா தெரியும். ஒரு பிஹெச்சிசியில் வந்துட்டு ஒரு மருந்து இல்லையா, மாத்திரை இல்லையா, எது இல்லை அப்படின்னு சொல்லணும்னா அதுக்கு வந்துட்டு அதான் சொல்ல வரேன், உங்கள் மைண்டில் ஒரு இடதுசாரி சிந்தனை இல்லாமல் உங்களால் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதையுமே மேம்படுத்த முடியாது. இவங்க தான் பஸ்ஸையே ப்ரைவேட்டைசைஸ் பண்ண பார்க்குறாங்க. இவங்க அவர் ரூட்டையே ப்ரைவேட்டைஸ் பண்ண போகிறாரு மோடி. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா நிற்கிறாங்க. என்னைக்காச்சும் அது எப்படி நீங்கள் அதானிக்கு கொடுக்கலாம் போர்ட்டை, அது எப்படி நீங்கள் ஏர்போர்ட்டை அதானி கொடுக்கலாம் அப்படின்னு என்னைக்காச்சும் ஸ்டாலின் ஒரு வார்த்தை கேட்டிருக்கிறாரா?
இல்லை, நீங்க சொல்றீங்க இதே இடதுசாரி சிந்தனைன்னு சொல்றீங்க. இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா பிஎம்சி திட்டத்துக்கு வந்து அவங்க ஏற்றுக்கிட்டு எதிர்த்த 3 மாநிலங்கள் கேரளா, மேற்கு வங்கம், தமிழ்நாடு. இப்போ கேரளா வந்து பரவாயில்லைங்கன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க.
பரவாயில்லன்னு சொல்லலை. இன்றைக்கி அந்த அரசு அந்த லெஃப்ட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்டுக்குள்ளேயே வந்துட்டு மோதல் இருக்குது.
ம். ம்.
இன்ன வரைக்கும் அந்த மோதல் இருக்குது, ஒத்துக்க தயாராக இல்லை. இப்போ தமிழக அரசு கூட கையெழுத்து போட்டுலாம் எல்லாம் இல்லை, போய் எடுக்கல, பிஹெச்சி எடுத்துக்கல.
பட் அரசு முடிவு எடுத்திருக்கா இல்லையா? அது முடிவு. ம்.
இன்னமும் அது தகராறாக தான் இருக்குது.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எடுத்துக்கலாம், அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம செஞ்சுட போகிறோமா அப்படின்ற மாதிரி வளைஞ்சு களைஞ்சு வராங்க.
ம்.
அவங்களுக்கு தெரியாது இந்திய ஒன்றிய அரசை பற்றி. எல்லாத்தையுமே ப்ரைவேட்டைஸ் பண்ணி அதன் மூலமாக ஒரு ஏக இந்திய தத்துவத்தை நிலைநிறுத்துறதுக்கு தான் அது சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்ற சொல்கிறதும், புதிய தேச கல்விக் கொள்கை என்பதும், மும்மொழி அப்படின்றது என்னன்னா மாநிலங்களற்ற இந்தியா, அவ்வளோதான். Simple as that. அப்புறம் மாநில அரசு எங்கன்னா வேலை, மாநிலங்களற்ற இந்தியா, அதை படைக்கிறதுக்காக மோடி செய்கிறாரு.
இது ரொம்ப நாள் நீங்க சொல். ம்.
அதுக்கு இவங்க வந்து துணை புரிய மாட்டேன்றாங்க. ஏன்னா தமிழை அழிச்சிரும், அது கட்டாயம் இதை அழிச்சிரும், அவ்வளோதான். அதனால நிற்குது.